குழந்தைகள் நல பாதுகாப்பு துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். குழந்தைகள் நல பாதுகாப்பு பிரிவில் பெண் ஆலோசகர்கள் தற்காலிக முறையில் நியமிக்கப்பட உள்ளனர். அதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வெளியிடப்பட்டிருக்கு. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பட்டம், பட்டயம், முதுநிலை பட்டம், இளநிலை பட்டம் பயின்றவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயது முதல் நாற்பத்தி ஐந்து வயது வரை உள்ள பெண்கள் விண்ணப்பிக்கலாம். சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் மாத சம்பளம் பதினெட்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் வழங்கப்படும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஜாபுக்கு விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் Cuddalore dot nic dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். எழுத்து தேர்வு கிடையாது, நேர்முக தேர்வுல தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. இணையதளத்தில் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து தபால் மூலமாகவும் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. குழந்தைகள் பாதுகாப்பு மாவட்ட அதிகாரி, குழந்தைகள் பாதுகாப்பு மாவட்ட பிரிவு, எண் முன்னூற்றி பன்னெண்டு, இரண்டாவது தளம், கலெக்டர் அலுவலகம், கடலூர் என்ற முகவரிக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. சம்பந்தப்பட்ட பாடப்பிரிவில் தேர்ச்சி பெற்ற அனைவருமே விண்ணப்பிக்கலாம். எழுத்து தேர்வு கிடையாது, நேர்முக தேர்வின் மூலம் இந்த காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் இருபத்தி மூன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு.